ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எயிட்ல இருக்கிற பயாலஜி தான் பார்க்க போறோம். சரியா? கடைசி நேரத்தில் இரண்டாம் நிலை காவலர் ரெடியாக இருக்கவங்க, அதே மாதிரி எஸ்ஐக்காக ரெடியாகிட்டு இருக்குன்னு பார்த்தோன்னா, கடைசி நேர ரிவிஷனுக்காக நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தோன்னா இலவசமாக இது வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணி விடுங்க. சரிங்களா? ஓகே. ஸோ அடுத்து இன்னைக்கு நம்ம வந்து சீரீஸ்ல நிறைய வீடியோஸ் வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு எயித்து பயாலஜி தான் பார்க்க போறோம். ஸோ இது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, 20 முழு மாதிரி தேர்வு ஆல்ரெடி 300 ரூபாய் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா மாணவர்கள் நலன் கருதி கூடிய விரைவில் எக்ஸாம் வர காரணத்தை கருதி ஜஸ்ட் 100 ரூபாய் பே பண்ணா போதுமானது. ஜஸ்ட் 100 ரூபாய் பே பண்ணா போதுமானது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா 20 ஃபுல் டெஸ்ட். சரியா? 20 ஃபுல் டெஸ்ட்டு, 20 ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன பண்ணுவோம், உங்களுக்கு வந்து டெலிகிராமில் அனுப்பிவிட்ருவோம். டெலிகிராமில் அனுப்பிவிட்ருவோம். ஜஸ்ட் 100 ரூபாய் பே பண்ணால் போதுமானது. பே பண்ண நம்பரு 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு ஜிபே கூகுள் பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. 20 ஃபுல் டெஸ்ட் அப்படின்றத கூடவே சேர்த்து பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு குரூப்ல வந்து ஆட் பண்ணுறோம். 20 டெஸ்ட்டும் மொத்தமாக கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்க வேண்டியதான், அந்த 20 டெஸ்ட்டை மட்டும் சரியாக ஒர்க் அவுட் பண்ணிட்டு போனால் வரக்கூடிய எக்ஸாம்ஸை ஈஸியாக நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணலாம். சரிங்களா? ஓகே. ஸோ இன்னைக்கு எயித்து பயாலஜி தான். பாக்டீரியாவின் செல் சுவர் எதனால் ஆனது? பாக்டீரியாவோட செல் சுவர் எதனால் ஆனது அப்படின்னு சொல்லும்போது பெப்டியோ கிளைகான் என்பது சரியானது. Peptidoglycan is right answer. இப்போ கைட்டின் அப்படின்னு சொல்லும்போது பூஞ்சையின் உடலும் மைசிலியம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நத்தை கைட்டின் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. இங்க செல்லுலோஸ் அப்படின்னு சொல்லும்போது தாவர செல் வந்து பார்த்தீங்கன்னா செல்லுலோஸ் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து அதாவது தாவரத்தில் காணப்படுறது செல்லுலோஸ். பென்சிலியம் என்பது ஒரு செல் பூஞ்சை. பென்சிலியம் ஒரு செல் பூஞ்சை கிடையாது, இது பல செல் பூஞ்சை. சரியா? இது பல செல் பூஞ்சை, இது ஒரு செல் பூஞ்சை. ரெண்டுமே பார்த்தோன்னா ரீவைஸ் ஆகுது. ஏன்னா பெனிசிலின்றது பென்சில் நெட்டோட்டும் என்ற பூஞ்சை அல்லது பென்சிலும் கிரைசஸ் என்ற பூஞ்சை. இது பல செல் பூஞ்சை, கண்ணில் பார்க்க முடியும். ஈஸ்ட் என்பது ஒரு செல் பூஞ்சை. ஸோ ரெண்டும் மாத்திக்கிறதால ரெண்டுமே தப்பு, ரெண்டுமே தவறு. ஒண்ணு மட்டும் ரெண்டுமே தவறு. அடுத்த கொஸ்டின் நம்பர் 3, பூஞ்சைகளை பற்றிய அறிவியல் பிரிவு. சரியா? பூஞ்சைகளை பற்றிய அறிவியல் பிரிவு வந்து மைக்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆல்கா வந்து பைக்காலஜி. ஆல்கா அப்படின்னு சொல்லும் போது பைக்காலஜி. ஆல்கா குடிச்சு பைக்ல போனா போலீஸ் போட்டுருவாங்க. ஸோ அதனால ஆல்கா அப்படின்னா பைக்காலஜி. ஆர்கியாலஜி அப்படின்னு சொல்லும்போது தொல்லியல் துறை. ஆர்கியாலஜின்னு சொல்லும்போது தொல்லியல் துறையை பற்றிய படிக்க பிரிவாகும். கொஸ்டின் நம்பர் 4, ஒரு முழுமையான வைரஸ் துகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சரியா? ஒரு முழுமையான வைரஸ் துகள் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா விரியன். விரியன் அப்படின்னா விடமுள்ள பாம்பு, நச்சு உரம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாம்பு விஷம் அப்படின்றத மீன் பண்றதை கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்து முதன் முதலில் பெரியம்மைக்கான தடுப்பூசியை கண்டறிந்தவர் யார்? சரியா? பெரியம்மைக்கான தடுப்பூசி கண்டுபிடிச்சது அவர் தான். முதல் முதல்ல தடுப்பூசி அப்படின்ற வார்த்தையை உருவாக்குனது அவர் தான், எட்வர்ட் ஜென்னர். எட்வர்ட் ஜென்னர் அவர்கள் தான் இருப்பாங்க தட்டம்மைக்கான பெரியம்மைக்கான தடுப்பூசியை கண்டுபிடிச்சிருப்பாரு. அதே மாதிரி வேக்சினேஷன் என்ற வார்த்தையை முதல் முதலில் பயன்படுத்தியவரும் எட்வர்ட் ஜென்னர் அவர்கள் தான். ஸோ அலெக்சாண்டர் பிளமிங் அப்படின்னு சொல்லும்போது இவர் வந்து பெனிசிலின் தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. சரியா? பெனிசிலியம் இது அதிசய மருந்து, மருந்துகளின் ராணி, உயிர் நோய் எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடியது. சரிங்களா? லூயி பாஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது வெறிநாய் கடியை கண்டுபிடிச்சிருப்பார். வெறிநாய் கடிக்கான மருந்தை கண்டுபிடிச்சது இவர் தான். சரிங்களா? வெறிநாய் கடிக்கான மருந்தை கண்டுபிடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா லூயி பாஸ்டர். அதே மாதிரி பால் பதப்படுத்தல் முறையை கண்டுபிடிச்சதும் லூயி பாஸ்டர் அவர்கள். நொதித்தல் முறையை கண்டுபிடிச்சதும் லூயி பாஸ்டர் அவர்கள். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க. காலரா எந்த பாக்டீரியாவால் ஏற்படுகிறது? காலரா என்பது பாக்டீரியாவால் ஏற்படுகிற நோய். ஸோ அங்கேயே ஆப்ஷன் கொடுத்துருப்பான், விப்ரியோ காலரே, விப்ரியோ காலரே. ஸோ அப்போ இதான் பார்த்தோன்னா பாக்டீரியா. அடுத்து மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் அப்படின்னு சொல்லும்போது இது டிபின்னு சொல்லுவாங்கல்ல, காசநோய். இது டிபி, டியூபர்குலோசிஸ் அப்படின்றதான் டிபி. காசநோய் வந்து பார்த்தோன்னா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் ஏற்படுத்துகிறது. இன்ஃபுளுன்சா அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஜென்ரலா தொண்டைக்கரப்பு, ஜுரம், ஃபீவர் அந்த மாதிரி வருது, இன்ஃபுளுன்சா வைரஸை கவர் பண்ணியிருப்பாங்க. கீழ்கண்டவற்றில் புரோகேரியாட்டிக் நுண்ணுயிர் எது? புரோகேரியாட்டிக் அப்படின்னா தெளிவற்ற உட்கரு. புரோகேரியாட்டிக்னா தெளிவற்ற உட்கரு, யூகேரியாட்டிக் அப்படின்னா தெளிவான உட்கருன்னு அர்த்தம். சரியா? ஸோ அப்போ தெளிவற்ற உட்கரு கொண்டது புரோகேரியாட்டிக். இது உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை பெற்றுள்ளது. சரிங்களா? ஆல்கா யூகேரியாட்டிக், பூஞ்சை யூகேரியாட்டிக், பாக்டீரியா யூகேரியாட்டிக். சரிங்களா? அடுத்து ஆல்காக்களின் உடலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆல்காக்களின் உடலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ இதுக்கான சரியான விடையை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ ஆல்காவுடைய உடலம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஏன்னா உங்களுக்கான கேள்வி இது. ஸோ இந்த கொஸ்டின் ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 9, நீல பசும்பாசிகள் அப்படின்னு சொல்லும்போது ஸோ என்ன பண்றாங்க? இது வந்து ஆசில்டோரியா. ஸோ இதான் நீல பசும்பாசி. பச்சை பாசிகள் அப்படின்னா கிளாமிடா மோனஸ். பச்சை பாசிகள்னா கிளாமிடா மோனஸ். ஸோ அப்போ இது ரெண்டும் அவுட், இது ரெண்டும் அவுட். ஸோ இது வந்து பார்த்தோன்னா 2 1, இங்கேயும் 2 1 வந்துச்சு. அடுத்து பழுப்பு பாசி அப்படின்னா லேமினேரியா. பழுப்பு பாசினா லேமினேரியா. சிவப்பு பாசி வந்து பார்த்தோன்னா பாலிஸ்போனியா. ஸோ ஆப்ஷன் டி தான் answer right. So option D is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் 10, கீழ்கண்டவற்றில் எந்த பாசி வளிமண்டல நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்துகிறது? சரியா? ஸோ இதுக்கான சரியான விடை அனபேனா. சரியா? அனபேனா அப்படின்றதா கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இல்லைன்னா நம்ம என்ன அப்படி எடுத்துருப்போம்னா ரைசோபியம் சொல்லுவாங்களா, வேர் முடிச்சு வாழக்கூடிய பாக்டீரியாவை கவர் பண்ணியிருப்பாங்க. லெகுமின் தாவரம் அப்படின்றத எடுத்திருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து போகலாம். கொஸ்டின் நம்பர் 11, விண்வெளி பயணத்தின் போது மனித கழிவுகளை மட்க செய்வது எது? ஜென்ரலா இப்போ நுண்ணுயிரி மக்கு பயன்படுத்துவது வந்து பார்த்தோன்னா எதை யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா பாக்டீரியாவும் ஆல்காக்களும் யூஸ் பண்ணுவாங்க. பால்காவும் ஆல்காவும் யூஸ் பண்ணிருப்பாங்க. சரி, சாரி, பூஞ்சைகளையும் யூஸ் பண்ணுவாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா குளோரெல்லா பைரடோசா அப்படின்றது தான் மனித கழிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா மக்க செய்ய பயன்படக்கூடிய நுண்ணுயிரியா எடுத்திருக்காங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், நெல்லில் பிளாஸ் நோய் ஏற்படுத்துவது. நெல் அப்படின்னா பொதுவாக ரைசா ஒரைசா அப்படின்னு வருமா? அப்போ பைரிகுளோரியா ஒரைசா இதுதான் நெல்லில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ் நோயை ஏற்படுத்துகிறது. சரிங்களா? அடுத்து ஆர்எச் விக்டரின் ஐந்து உலக வகைப்பாட்டில் பூஞ்சைகள் எத்தனாவது உலகம் இடப்பட்டது? ஸோ மொத்தமா ஐந்து உலகங்கள் அஞ்சா டிவைட் பண்ணிருப்பாங்க. அதுல பூஞ்சைகள் வந்து பார்த்தோன்னா மூணாவது இடத்துல வச்சுக்கோங்க. பூஞ்சைகளை மூணாவது இடத்துல வகைப்படுத்திருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 14, குழந்தைகளை ஒவ்வாமையிலிருந்து பாதுகாக்கும் பூஞ்சை எது? இது வந்து பார்த்தோன்னா ஆன்சர் ஆப்ஷன் சி கிளாபிஸ்போரியம் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஒவ்வாமை ஏற்படுத்துவது வந்து பார்த்தீங்கன்னா அஸ்பர்ஜில்லஸ் அப்படின்றத எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி பென்சில் அதிசய மருந்து. தாவர உலகின் நீர்நில வாழ்வு அழைக்கப்படுவது. தாவர உலகின் இருவாழ்வு அப்படின்னா பிரயோஃபைட்டா. சரியா? தாலோஃபைட்டா, பிரயோஃபைட்டா, டெரிடோஃபைட்டோ, ஜிம்னோஸ்போம், ஆஞ்சியோஸ்போம் அப்படின்னு வகைப்படுத்தியிருப்பாங்க தாவரங்களை. ஸோ அதுல தாலோஃபைட்டான்றது முதல் குடும்பம். ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா இது நீர்வாழ் நிலவாழ் தாவரம். ஸோ அதே மாதிரி நீர்வாழ் தாவரம். பிரியோஃபைட்டா அப்படின்றது இது வந்து நீர் நிலம் வாழக்கூடியது. டெரிடோஃபைட்டா நிலவாழ் தாவரம். ஸோ ஜிம்னோஸ்போம் அதே மாதிரி ஆஞ்சியோஸ்போம். ஸோ இதுவுமே நில வாழக்கூடிய தாவரங்களை கவர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பெரணிகள் அழகு தாவரங்களாக வளர்க்கப்படுறது. கரெக்ட். பெரணிகள் வந்து அழகு தாவரங்கள் வளர்க்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீல இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும் பார்க்கறது. ட்ரேப்ட்ரீஸ் குடற்புழு கொல்லியாக பயன்படுது. இதுவும் கரெக்ட், இதுவும் கரெக்ட். ஸோ ரெண்டுமே சரிதான். ஸோ ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 2ம் சரிதான். அடுத்த கொஸ்டின் போலாம். ஆஸ்துமா மற்றும் சுவாச கோளாறுகளுக்கு மருந்தாக பயன்படுவது எது? சரிங்களா? ஸோ ஆஸ்துமா மற்றும் சுவாச கோளாறுகளுக்கு மருந்தாக பயன்படுவது அப்படின்னு சொல்லும்போது எபிட்ரின். சரிங்களா? ஸோ ஏன்னா இங்க நீட்டம் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா மூட்டுவாதம் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி பயன்படுத்துவது நீட்டமாக கவர் பண்ணியிருப்பாங்க. சரி, இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோன்னா எபிட்ரின் தான் கரெக்ட் ஆன்சர். எபிட்ரின் தான் சரியான விடை. சரிங்களா? ஓகே, அடுத்து போலாம். ஸ்பீசிஸ் பிளான்ட்ரம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஸ்பீசிஸ் பிளான்ட்ரம் அப்படின்னு சொல்லும்போது கரோலஸ் லினேஸ். இரண்டு உலக சாரி வகைப்பாட்டின் தந்தை நைக்கூடியவர் தான் செயற்கை வகைப்பாடு. இந்த இருசொல் பெயரிடும் முறையை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு வந்து நிறுவப்பட்ட புத்தகம் தான் பார்த்தீங்கன்னா கரோலஸ் லினோட ஸ்பீசஸ் பிளான்ட்ரம். பெந்தம் மற்றும் ஹூக்கர் அப்படின்னு சொல்லும்போது ஜெனிரா பிளான்ட்ரம். சரியா? இது வந்து ஜெனிரா பிளான்ட்ரம் அப்படின்ற நூலை வந்து எழுதுறது வந்து பார்த்தீங்கன்னா ஜெனிரா பிளான்ட்ரம். ஸோ இந்த நூலின் ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா பெந்தம் மற்றும் ஹூக்கர். காஸ்பர்ட் பாகின்னு சொல்லும்போது 1623ல இருசொல் பெயர் முறை அறிமுகப்படுத்தியவர். 1623ல இருசொல் பெயரிடும் முறையை அறிமுகப்படுத்தியவர். சரியா? இருசொல் பெயரிடும் முறை அறிமுகப்படுத்துனது, பெயரிடும் முறை அறிமுகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஸோ இவர் தான் கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து போகலாம். கொஸ்டின் நம்பர் 19. கீழ்கண்டவற்றில் தவறானது எது? குப்பைமணி அகாலிபா இந்தியா, இது கரெக்டாகுது. இண்டிகா கரெக்ட். தூதுவளை சோழனேட்டம் கரெக்டாகுது. வில்வம் ஏகில் மார்பிளஸ் கரெக்டாகுது. நெல்லி அப்படின்றது கிடையாது. பிள்ளந்த சமரஸ் அப்படின்னா கீழா நெல்லின்னு வரும், கீழா நெல்லி அப்படின்னு வரும். ஸோ அதனால இது பார்த்தோன்னா ஆப்ஷன் டி தான் தவறான ஒன்றா வெளியே போகுது. கொஸ்டின் நம்பர் 20. வயிற்று புண்ணுக்கு மருந்தாக பயன்படுவது எது? ஸோ வயிற்றுல புண்ணு அதிகமாக தான் இருப்பாங்க, சோற்று கற்றாழை அலோவேரா ஜெல் வந்து கொடுப்பாங்க. So option A aloe vera is right answer. குப்பைமேனி அப்படின்னு சொல்லும்போது ஸ்கின் டிசீஸ் வந்து குப்பைமேனியை பயன்படுத்துவாங்க. கீழே வந்து பார்த்தோன்னா எதுக்கு பயன்படுத்துவாங்க? சர்க்கரையா, சர்க்கரை நோய்க்கு வந்து பார்த்தோன்னா பயன்படுத்துவாங்க. சாரி, மஞ்சள் காமாலை, மஞ்சள் காமாலைக்கு வந்து கீழே பயன்படுத்துவாங்க. சரிங்களா? அடுத்து சூடு வந்து பார்த்தோன்னா சளி வந்து தூதுவளை வந்து பயன்படுத்துவாங்க. இருசொல் பெயரிடும் முறையை முதல் முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1623, வில்லியம் கஸ்பர்ட் பாகின். சரியா? வில்லியம் கஸ்பர்ட் பாகின் தான் யூஸ் பண்ணியிருப்பாரு. கீழ்கண்டவற்றுள் மண்ணரிப்பை தடுக்கும் தாவரங்கள் எது? மண்ணரிப்பை தடுக்கக்கூடிய தாவரங்கள் அப்படின்னா பிரியோஃபைட்டுகள். சரிங்களா?
சாரி டெரிடோபைட்டுகள். டெரிடோபைட்டுகள் ஏன் அப்படின்னா பாசிகள் 1, பூஞ்சைகள் 2. ஸோ பிரையோபைட்டம் அப்படின்றது தாவரம் 2 உலகம். டெரிடோஃபைட்டுகள் தான் நிலவாழ் தாவரம். இதுதான் என்ன பண்ணுது? மண்ணரிப்பை தடுக்கிறது. மனித உடல் மிக சிறிய செல் அது. மனித உடல்ல மிக சிறிய செல்னு கேட்டால் ரத்த சிவப்பணுக்கள். சரியா? ஆண் பெண் அந்த மாதிரி கேட்டோம்னா பெரிய செல் வந்து கருமுட்டை, ஆண்கள்ல பெரிய சின்ன செல் அப்படின்னு சொல்லும்போது விந்தணுக்களை கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? நரம்பு செல் நீளமான செல், நரம்பு செல்லு நீளமான செல்லை கவர் பண்ணியிருப்பாங்க. ரத்த சிவப்பணுக்களோட வெள்ளணுக்கள் பெருசா இருக்கும். அதோடைய வாழ்நாள் 2ல இருந்து 3 வாரம் வரைக்கும் கவர் பண்ணியிருப்பாங்க. அதான் 12 to 14 நாட்கள் கவர் பண்ணியிருப்பாங்க. கொஸ்டின் நம்பர் 24, ஊடு பரவல் ஒழுங்குபாடு என்ற சொல்லானது யாரால் அறிமுகப்படுத்தப்படுதுன்னா ஹோபர். ஸோ இவர் வந்து பார்த்தோன்னா ஊடு பரவல் ஒழுங்குபாடு என்ற செயலை பயன்படுத்தியிருப்பாரு. சரிங்களா? இப்போ கால் லேண்ட்ஸ்டீனர் அப்படின்னு சொல்லும்போது இவர் தான் ரத்த வகை. சரியா? ABO ரத்த வகையை கண்டறிஞ்சவர். ABO blood. சரியா? கண்டுபிடிச்ச யாருன்னு பார்த்தோன்னா கால் லேண்ட்ஸ்டீனர். சரியா? வெளி மார்பின்னு சொல்லும்போது ரத்த சுழற்சியின் தந்தை, ரத்த சுழற்சி. சரியா? ரத்த சுழற்சியின் தந்தை அப்படின்னு சொல்லும்போது வில்லியம் ஹார்வி வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் 25, மனித எலும்பு கூட்டில் மிக சிறிய எலும்பு எது? ஸோ இது வந்து மிக சிறிய எலும்பு ஸ்டேபஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அங்கவாடி அப்படின்னு எடுத்திருப்பாங்க. காதுக்குள்ள இருக்கிற எலும்பு தான் மிக சிறிய எலும்பு, குருத்து எலும்பை கவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ தொடை எலும்பு சொல்லும்போது நீளமான எலும்பு. தொடை எலும்பு அப்படின்னா நீளமான எலும்பு அப்படின்னு எடுக்கும்போது தொடை எலும்பை கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? இந்த முள் எலும்பு அப்படின்னு சொல்லும்போது முதுகு தொடர். சரியா? பின்னாடி வந்து பார்த்தோன்னா தண்டோடம் இருக்குல்ல, அந்த முதுகு தொடர் காணப்படுதான் முள் எலும்புல காணக்கூடியது. மார்பு எலும்பு அப்படின்னு சொல்லும்போது விழா எலும்பு. மார்பு எலும்பு 12 ஜோடி விழா எலும்பு கொண்டதான் இந்த மார்பு எலும்பை கவர் பண்ணியிருப்பாங்க. இந்த மார்பு கூட்டுக்குள்ள தான் பார்த்தீங்கன்னா அந்த தைமஸ் சுரக்கிறது, இதே வந்து சேஃபா இருக்குதாங்க. சரிங்களா? கொஸ்டின் நம்பர் 26, ரத்த சிவப்பணுக்கள் எங்க உருவாகிறது? ரத்த சிவப்பணுக்கள் புறப்பட சொல்லும்போது எலும்பு மஜ்ஜை. எலும்பு மஜ்ஜை என்பது சரியான விடை. சரிங்களா? ஓகே, அடுத்து போகலாம். பீமர் அப்படின்னா தொடை எலும்புன்னு அர்த்தம். ஸோ மண்ணீரல், கல்லீரல். இப்போ கல்லீரல் அப்படின்னு சொல்லும்போது கணையம் சுரப்பி நாளமல் நாளமில்ல பயன்படுத்தியிருப்பாங்க. கல்லீரல் வந்து எனர்ஜி கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரலாக வச்சிருப்பாங்க. அடுத்து மார்பு எலும்பு 12 ஜோடி விழா எலும்புகளை கொண்டது. இது கரெக்ட். இது 12 ஜோடின்றது கரெக்டு. மண்டோட 22 எலும்பு, இதுவும் கரெக்ட். 14 + 7 + 1 14 8 கவர் பண்ணியிருப்பாங்க. 22 ரெண்டுமே சரிதான், ரெண்டுமே சரிதான். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் ஆண் இனப்பெருக்க ஹார்மோன் எது? ஆண் இனப்பெருக்க ஹார்மோன், ஆண் அப்படின்னு சொல்லும்போது ஆண்ட்ரோஜன். ஸோ இது வந்து ஆண்கான கான்செப்ட். பெண் அப்படின்னா ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? இந்த புரோலாக்டின் அப்படின்னு சொல்லும்போது குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கும்போது பால் சுரக்குது, அதுக்கு வந்து காரணம் புரோலாக்டின்றதை கவர் பண்ணியிருப்பாங்க. ப்ரொஜெஸ்ட்ரான். ஓகே. 29, ஆடம்ஸ் ஆப்பிள் என்பது எதன் வளர்ச்சி குறிக்கிறது? ஸோ 2022 PC question, குரல் வலை அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஜென்ரலாக இது வந்து ஆண்களுக்கு அதிகமாக இருக்கிறதால இது ஆடம்ஸ் ஆப்பிள்னு கவர் பண்ணியிருப்பாங்க. இது எபிக்ளாட்டிஸ் அப்படின்ற ஒரு துறையில தான் குரல் வலை மூடின்றதை குறிக்கிறது. நாளமில்லா சுரப்பிகளால் உற்பத்தி செய்யப்படும் வேதிப்பொருள். கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா நாளமில்லா சுரப்பி அப்போ ஹார்மோன்கள். நொதிகள் அப்படின்னு சொல்லும் போது நாளமுள்ள சுரப்பி, நாள முள்ள சுரப்பி அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ அதே மாதிரி நாளமுள்ள மற்றும் நாளமில்லா சுரப்பியை பயன்படுத்தக்கூடியதுன்றதை கமெண்ட் பண்ணுங்க. ஈஸியான கான்செப்ட் தான். நாளமுள்ள மற்றும் நாளமில்லா சுரப்பியாக கருதப்படுகிறது இது.
மழைக்காலங்களில் வளர்க்கப்படும் பயிர்களை எவ்வாறு அழைக்கப்படுறது? மழை வந்து பார்த்தோன்னா காரி துப்புது அந்த மாதிரி காரி பருவம். சரியா? காரி பயிர்கள்னா மழை அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, அடுத்து இந்திய உணவுக் கழகம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு FCI, food corporation of India, அதான் இந்திய உணவுக் கழகம் FCI 1965 சென்னையில ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இப்போ அட் ப்ரெசென்ட்ல பார்த்தோன்னா டெல்லியில வச்சிருக்காங்க கேபிட்டல். அதோட ஹெட் ஆஃபீஸ் இப்போ டெல்லி. பட் 1965ல FCI வந்து டெல்லி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆச்சாரியா ஜெகதீஷ் சந்திர போஸ் இந்திய தாவரவியல் தோட்டம் எங்க உள்ளது? ஸோ இந்தியாவுடைய ஹெர்பேரியம் அப்படின்னு சொல்லும்போது கொல்கத்தா. இந்தியாவுடைய ஹெர்பேரியம் தோட்டம் அப்படின்னு சொல்லும்போது கொல்கத்தா. இந்திய தாவரவியல் தோட்டம் சொல்லும்போது கொல்கத்தா தான் கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இப்போ புதுடெல்லி அப்படின்னு எடுக்கும்போது நிறைய கேபிட்டல், நம்ம இந்தியாவுடைய கேபிட்டல் வச்சிருக்காங்க. அதே மாதிரி தேசிய இயற்பியல் ஆய்வகம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இப்போ நமக்கு சோலார் இருக்குல்ல, அதோடைய கேபிட்டல், நிறைய கேபிட்டல் வந்து புதுடெல்லி வச்சிருப்பாங்க. பெங்களூர் சொல்லும்போது இஸ்ரோவின் தலைமையிடம். ஸோ சென்னை அப்படின்னு சொல்லும்போது நம்ம பார்த்தோம்ல, இப்போ FCI தலைமை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது மாதிரி மத்திய தோல்பட்ட ஆராய்ச்சி நிறுவனம் தலைமையிடம் அங்கே தான் வச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருப்பாங்க. அடுத்து சிப்கோ இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? சிப்கோ இயக்கம் அப்படின்னு சொல்லும்போது சுந்தர்லால் பகுகுணா. சுந்தர்லால் பகுகுணா. சிப்கோ இயக்கம் அப்படின்னா கட்டி தழுவுதல் இயக்கம். சிப்கோ இயக்கம் அப்படின்னா கட்டி தழுவுதல் இயக்கத்தை வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. ஆச்சாரிய வினோபா பூமி தான இயக்கம். சரியா? இவர் தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா பூமி தான இயக்கத்தை தொடங்கியவர் வந்து பார்த்தோன்னா ஆச்சாரிய வினோபாபாவே. இப்போ எம் எஸ் சுவாமிநாதன் அப்படின்னு சொல்லும்போது இந்திய பசுமை புரட்சியின் தந்தை, இந்திய பசுமை புரட்சியின் தந்தை அழைக்கப்படுவார். வங்காரி மாதாய் சொல்லும்போது பச்சை பட்டை இயக்கம். சரிங்களா? வங்காரி மாதாய் அப்படின்னா பச்சை பட்டை இயக்கம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணது வங்காரி மாதாய் அவர்களுக்கு. அதுக்காக வந்து அவருக்கு வந்து அமெரிக்கா நோபல் பரிசு கொடுத்துருப்பாங்க. சாரி, கஜா புயல் தமிழ்நாட்டை தாக்கிய ஆண்டு. இந்தியா தமிழ்நாட்டில் தாக்கிய மிக மோசமான புயல் கஜா புயல் 2017 தாக்கியிருக்கும். சரிங்களா? அமேசான் காடு எந்த நாட்டில் உள்ளது? அமேசான் அப்படின்னு சொல்லும்போது பிரேசில்ல காணப்படுது. அமேசான் வந்து பிரேசில் நாட்டில் காணப்படுது. இப்போ இது வந்து சவுத் அமெரிக்கா, தென் அமெரிக்கால பிரேசில்ல காணப்படுது. சரிங்களா? அடுத்து ஓசோன் தினம் எந்த நாள் கொண்டாடப்படுது? ஓசோன் தினம் சொல்லும்போது செப்டம்பர் 16 ஓசோன் தினமா கொண்டாடப்படுது. மார்ச் 21, மார்ச் 22, மார்ச் 22 நீர் தினம். ஸோ இது வந்து காடுகள் தினம் அப்படின்னு சொல்லாமா? சிட்டுக்குருவி காட்டுக்கு தனிக்குடி போச்சு அந்த மாதிரி கவர் பண்ணியிருப்பாங்கல்ல. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. சரியா? சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986ல கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? 1986 தான் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம். துத்வா தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் உள்ளது? துத்வா தேசிய பூங்கா எந்த மாநிலத்தில் உள்ளது? ஸோ ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் 40, முதுமலை தேசிய பூங்கா எங்க உள்ளது? முதுமலை அப்படின்னு சொல்லும்போது கோயம்புத்தூர். முதுமலை கோயம்புத்தூரா நீலகிரியா? முதுமலை கோயம்புத்தூர்ல நீலகிரி. சரியா? முதுமலை நீலகிரி கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லும்போது ஸோ இது வந்து இந்திரா காந்தி. சரியா? இந்திரா காந்தி அப்படின்றது இது கவர் பண்ணியிருப்பாங்க. இது கிண்டி, கிண்டி தேசிய பூங்கா அப்படின்னா இங்க வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. மன்னார் வளைகுடா, சரியா? இது மன்னார் வளைகுடா உயிர்கோள பெட்டகம் அப்படின்றது ராம்நாடுல கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே. ஸோ முதுமலை அப்படின்னா நீலகிரி தான் ஆன்சர் ரைட். அடுத்த கொஸ்டின் 41, இந்தியாவில் முதல் மிருக காட்சி சாலை எங்க நிறுவப்பட்டது? சரியா? முதல் மிருக காட்சி சாலை பரக்பூர். முதல் மிருக காட்சி சாலை என்பது பரக்பூர் என்பது சரியான விடை. கொஸ்டின் நம்பர் 42, DDT என்பது என்ன பார்த்தோன்னா ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து. சரியா? அது வந்து ஒரு பூச்சிக்கொல்லி மருந்தா பயன்படுத்தக்கூடியதா அது. அடுத்து சிவப்பு தரவு புத்தகம் எதை பற்றிய பட்டியலில் வருகிறது? சிவப்பு தரவு புத்தகம் அழிந்து போன இனங்கள். சரியா? ஸோ அழிந்து போன இனங்கள். இப்போ கருப்பு தரவு புத்தகம், சிவப்பு தரவு புத்தகம் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ அழியும் விளிம்பு தரவாகிறது சிவப்பு தரவு புத்தகமா கவர் பண்ணாங்க. அழிஞ்சு போனது கருப்பு தரவு புத்தகமா எடுத்திருப்பாங்க. சரிங்களா? ஓகே. இந்திய ப்ளூ கிராஸ் என்ற அமைப்பு கேப்டன் பி சுந்தரம் சென்னையில் நிறுவினார். ஸோ இந்த கொஸ்டின் சரியான விடை. இந்து ப்ளூ கிராஸ் அமைப்பு நாட்டின் மிகப்பெரிய விலங்கு அமைப்பு. சரியா? ஸோ இதுவும் கரெக்ட் தான். ஸோ ரெண்டுமே சரி, 1 மற்றும் 2ம் சரியான விடை தான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கிர் தேசிய பூங்கா குஜராத். ஸோ கிர் வந்து பார்த்தோன்னா கிர்காடுகள் குஜராத். 1 நேரம் 4. ஸோ 4ன்னு சொல்லும் போதே ஆப்ஷன் டி தான் ஆன்சர் ரைட்டு. சுந்தரவன தேசிய பூங்கா. சரியா? சுந்தரவன காடுகள்னா வெஸ்ட் பெங்கால். கார்பெட் தேசிய பூங்கா உத்தரகாண்ட். கான்கா தேசிய பூங்கா மத்திய பிரதேஷ். சரியா? 4 3 2 1 is right answer. அடுத்த கொஸ்டின், பொண்ணுக்கு வீங்க நோய்க்கான தடுப்பூசி. சரியா? ஸோ இப்போ பிசிஜி அப்படின்னா இது வந்து பார்த்தோன்னா தோல் நோய். சரியா? பிறந்த குழந்தைக்கு முதல் முதலாக போடக்கூடிய ஊசி வந்து பார்த்தோன்னா பிசிஜி அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி எம்எம்என் அப்படின்றது தான் பொண்ணுக்கு வீங்கி, எம்எம்ஆர் அப்படின்றது தட்டம்மைக்கான ஊசி. சரியா? இது தட்டம்மைக்கான போடக்கூடிய ஊசியை கவர் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் 47, மனிதனின் குடலில் வாழும் எந்த பாக்டீரியா விட்டமின் கே மற்றும் விட்டமின் பி கூட்டு பொருட்களை உற்பத்தி செய்கிறது? ஜென்ரலா ஏ கோலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தோன்னா எசரியா கோலை அல்லது ஏ கோலை அப்படின்னு எழுதியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ ஆப்ஷன் பேஸ் பண்ணி தான் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஏ கோலை அல்லது எசரியா கோலை இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியாவில் வயிறு குடல் உறிஞ்சிக்கல அங்க இருந்துக்குது. அடுத்து பாக்டீரியாக்கள் வடிவத்தின் அடிப்படையில் எத்தனை பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளது? பாக்டீரியா வடிவத்தின் அடிப்படையில 3ஆ டிவைட் பண்ணியிருப்பாங்க. சரியா? கோள வடிவம், ஸோ சுருள் வடிவம், அதே மாதிரி பார்த்தோன்னா நமக்கு உருளை வடிவம் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? பூஞ்சைகளின் உடலும் எதனால் ஆனது? பூஞ்சைகளின் உடலும் சொல்லும்போது ஹைபாக்கள். பூஞ்சைகளின் உடலும் ஹைபாக்களால் ஆனது. சரிங்களா? அடுத்து கொஸ்டின் நம்பர் 50, செம்பருத்தியின் அறிவியல் பெயர் என்ன? ஸோ எல்லாருக்குமே தெரியும், ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ். ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ் அப்படின்றது செம்பருத்தி. மாஞ்சிபரா இண்டிகா அப்படின்றது மாமரத்தை குறித்திருப்பாங்க. சரிங்களா? ஸோ இது சொல்லணும். மலஞ்சனா பிளந்த சமரஸ் அப்படின்னு கவர் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா கீழா நெல்லி. பிளந்த சமரஸ்னா கீழா நெல்லியை கவர் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ இன்னைக்கு பார்த்தா இந்த 50 கொஸ்டினுமே யூஸ்ஃபுல்லான கொஸ்டின் தான். கொஞ்சம் ஸ்பீடாக தான் போயிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம ரிவிஷன் இருக்கிறோம். ஸோ ரிவிஷன் டைம்ல எவ்வளோ ஸ்பீடாக ஒர்க் அவுட் பண்ணுறோமோ, நேரத்தை வீணடிக்காம டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துட்டே போனீங்க அப்படின்னா ஸோ உங்களால் நிறைய மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நம்மளோட டார்கெட் அப்படின்னு பார்த்தோன்னா சயின்ஸில் 10 out of 10. சரியா? ஃபிசிக்ஸில் 3, கெமிஸ்ட்ரியில் 3, பயாலஜியில் 4. ஸோ எப்படி கேட்டாலும் 10 out of 10 வந்து எடுக்கணுன்றதா நம்ம டார்கெட். அதை பேஸ் பண்ணி தான் ஸ்டாண்டர்ட் வைஸாக வந்து நம்ம முக்கியமான கொஸ்டின்ஸாக வந்து நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி மறந்துடாத. ஸோ இப்போ வந்து இலவச இதுவாக தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாமே ஃப்ரீயாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை இதெல்லாம் படிச்சுட்டு டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் 100 ரூபாய், ஜஸ்ட்டு 100 ரூபாய். 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா 20 ஃபுல் டெஸ்ட், 20 ஃபுல் டெஸ்ட் என்ன பண்ணிருப்போம் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். சரியா? 20 ஃபுல் டெஸ்ட்டுக்கான ஆன்லைன் டெஸ்ட் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். டெலிகிராமில் கொஸ்டின் வந்து அனுப்பிவிட்ருவோம். ஒரே டைம் 20 கொஸ்டின் அனுப்பிடுவோம். அந்த 20 கொஸ்டினை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டு நீங்கள் வீட்டில் டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட OMR அனுப்பிவிட்ருவேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டு வீட்டில் டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா ஸோ எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா 8122299971. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில்ஸை கேட்டுங்க. ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் அடுத்தடுத்த கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.